என் அன்பு குழந்தையே, எனக்கென்று சொத்துக்கள் இங்கு எதுவுமே இல்லை. சரியான வேலையும் இல்லை, அளவான வருமானமும் இல்லை. கடன்கள் அனைத்தையும் தீர்க்க வேண்டும் என்ற ஆவல் மட்டுமே இருக்கின்றது. அதற்கான வழிமுறைகள் எதுவும் என்னிடத்தில் இப்போது இல்லை. இப்போதுதான் இந்த பணப்பற்றாக்குறை தீரும் என்றுதானே காத்து கொண்டிருக்கின்றாய். எல்லாவற்றிற்கான தீர்வையும் வழிமுறைகளையும் இன்று நான் உனக்கு சொல்கின்றேன். உன்னிடம் சொத்துக்கள் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் யாரிடமும் இல்லாத ஒரு மிகப்பெரிய சொத்து உன்னிடம் இருக்கின்றது என்பதை நீ முதலில் புரிந்து கொள். அதை வைத்து நீ இழந்த அனைத்திற்கும் மேலான சொத்துக்களை நீ சம்பாதித்துக் கொள்ளலாம். என்ன சொத்து என்னிடம் இருக்கின்றது? நான் தான் அனைத்தையும் இழந்துவிட்டு வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறேனே என்றுதானே கேட்கின்றாய். அதுதான் இல்லை என் செல்லமே. உன் கையில் இருப்பது உன் அப்பாவாகிய இந்த ஏழுமலையான் என்கின்ற புதையல். அந்த புதையலை நீ சரியான முறையில் கையாண்டால் உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நொடிப்பொழுதில் தீர்ந்துவிடும். அதற்கு தேவை நீ என்னிடம் காட்டப்போகும் அன்பு மட்டும்தான். அது மாறாத அன்பாக இருக்க வேண்டும். நான் தான் எப்போதும் உங்கள் மீது அன்பு செலுத்திக் கொண்டுதானே இருக்கிறேன் என்ற சந்தேகம் வேண்டாம் என் மகளே. ஏனென்றால் உனக்கு நல்லது நடக்கும்போது நன்றி அப்பா என்று மனமுருகி என்னிடம் வருகின்றாய். கேட்டது தாமதமாகும் போதோ அல்லது எதிர்மறையாக நடந்து விட்டாலோ, ஏன் அப்பா தாங்க முடியாத கஷ்டங்களை எனக்கு மட்டும் தருகிறீர்கள், என்னை நீங்கள் பார்ப்பதே இல்லையா, என் மீது உங்களுக்கு கருணையே இல்லையா என்றெல்லாம் வார்த்தைகளை அடுக்கி விடுகின்றாய். இது மாறாத அன்பாக எப்படி இருக்கும்? உன்னுடைய அன்பு எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் மாறாத அன்பாக இருக்க வேண்டும். உன்னுடைய அன்பு இன்ப காலங்களில் போற்றி துன்ப காலங்களில் தூற்றக்கூடிய அன்பாக இருக்கக்கூடாது. எப்போதும் உன்னுடைய அன்பை சமநிலையில் காட்ட வேண்டும். அப்பா, நீங்கள்தான் என்னுடைய கதி, உங்களைத் தவிர எனக்கு வேறு யாரும் இல்லை என்று முழுமையான பக்தி அன்புடன் என்னை சரணாகதி அடைய வேண்டும். அப்படி என்னை சரணாகதி அடைந்த பிறகு உனக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் நான் உன்னை அதிலிருந்து மீட்டெடுப்பேன். இப்போது சொல்கிறேன் கேள், உன்னுடைய பணப்பற்றாக்குறை இப்போதே தீரப்போகின்றது. நீ நினைத்த வேலை நீ நினைத்தபடியே உனக்கு கிடைக்கும். கடன்கள் தீரும். உன்னுடைய ஆசையான சொந்த மனையில் நீ காலை வைப்பாய். என் வாக்கு நிச்சயம் பலிக்கும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, ஏன் இப்படி மனமுடைந்து உட்கார்ந்து கொண்டிருக்கின்றாய்? சில நிகழ்வின் வெளிப்பாடு நீ மனம் நொறுங்கி போய் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றாய். உன் மனவேதனைகளும் மனக்குழப்பங்களும் அதிகரித்து கொண்டே வருகின்றது. முன்பெல்லாம் இது எனக்கு வேண்டும், செய்து கொடுங்கள் அப்பா என்று என்னிடம் கேட்பாய். பின்பு ஒரு கட்டத்தில் என் அப்பா எனக்கு செய்து வைப்பார் என்று நம்பிக்கையோடு இருப்பாய். ஆனால் இப்பொழுதோ காலங்கள் செல்ல செல்ல லேசாய் மனம் தளர்ந்து உட்கார்ந்து கொண்டிருக்கின்றாய். நம்பிக்கை வீணாகாது அல்லவா? காலங்களும் நேரங்களும் இவ்வளவு வேகமாக கடந்து கொண்டு வருகின்றதே, ஏதேனும் தவறாக நடந்து விடுமா? இந்த பக்கம் நம்பிக்கையோடு காத்திருக்கின்றேன். ஆனால் அந்த பக்கம் என்ன நடக்கின்றது என்றே தெரியவில்லையே. மனமாற்றம் நடந்து கொண்டிருக்கின்றதா? இல்லை அப்படியே காலங்கள் நகர்கின்றதா? அப்படியும் இல்லை என்றால் எதிர்மறையாக ஏதேனும் நடக்கின்றதா என்று சிறு பதற்றம் உன்னை தொற்றிக் கொண்டிருக்கின்றது. உங்களை முழுமையாக நம்புகிறேன் அப்பா. ஆனால் ஏதேனும் சிறு அறிகுறியேனும் அல்லது ஏதேனும் சிறு நிகழ்வேனும் கண்களுக்கு காட்டிவிடுங்கள். ஒரு சிறு நம்பிக்கை துளிர்விட்டாலும் உறுதியாக நான் காத்து கொண்டிருக்கின்றேன் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். உன் நம்பிக்கையில் குறைவில்லை என் கண்மணியே. உன் மனம் படும் பாட்டை நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எதிர்மறையும் மாயையும் உன்னை சூழ்ந்து கொண்டிருந்தாலும் உன் மனம் என்ன என்று உன் அப்பா நான் அறிவேன். என் மீது நீ சந்தேகப்படவில்லை. பக்தியிலும் நம்பிக்கையிலும் எந்த குறையும் வைக்கவில்லை. உன் வாழ்க்கையை நினைத்து சற்று பயப்படுகின்றாய். அது தவறில்லை குழந்தையே. இந்த சூழ்நிலையில் இத்தனை போராட்டங்களுக்கு மத்தியில் இவ்வளவு தைரியமாக நீ நிற்பதே பெரிய விஷயம். இத்தனை காலமாக என்னை நம்பி நீ காத்து கொண்டிருக்கின்றாய். இதை கண்டு நான் பெருமை கொள்கின்றேன். என்னையே நம்பி கொண்டிருக்கும் உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? உன் வேண்டுதலுக்கு உன் அப்பா செவிசாய்க்கவில்லை என்று நினைக்காதே. உன் வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். உன்னோடு என்றும் நான் இருக்கின்றேன். என்றும் உன்னை கைவிட மாட்டேன். நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை நான் வீணடிக்க மாட்டேன். தைரியமாக இரு. அனைத்தையும் உன் அப்பா நான் சரி செய்து விடுவேன். என் அன்பு குழந்தையே, எழுந்திரு, விழித்திரு. உன் விதிக்கு நீயேதான் காரணம் என்பதை தெரிந்து கொள். உன் எதிர்காலத்தை நீயே உருவாக்கு. இன்று எதுவெல்லாம் வேண்டும் என்று பிடிவாதமாக இருக்கின்றாயோ ஒரு நாள் அவை அனைத்தையும் வேண்டாம் என்று சொல்ல வைக்கும் இந்த வாழ்க்கை. எப்பொழுதும் பின்னோக்கி பார்க்காமல் எப்பொழுதும் முன்னோக்கி நீ எதை செய்ய விரும்புகிறாயோ அதையே பார். நீ முன்னேறுவது உறுதி. என் குழந்தையே, உன் அமைதியில் எத்தனை மனக்குமுறல்கள் இருக்கின்றது என்பது எனக்கு தெரியும். ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். நிம்மதியான வாழ்க்கை என்பது ஓடியாடி சம்பாதித்து ஆடம்பரமாக வாழ்வது இல்லை. இருப்பதை வைத்து நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக வாழ்வதுதான் நிம்மதியான வாழ்க்கை. யார் மீதும் அதிக அன்பு வைக்காதே, பின் அதுவே உன்னை வீழ்த்திவிடும். அதற்காக அன்பில்லாத மனிதனாக வாழ்ந்து விடாதே, வாழ்க்கை நரகமாகிவிடும். உரிய இடத்தில் அன்பு கொள், வாழ்க்கை செழிக்கும். இல்லையேல் எதிலும் நீ நினைத்ததை செய். அதற்காக நீ நினைப்பது அனைத்தும் சரி என்று எண்ணி விடாதே. உன் மனதில் எழும் எண்ணங்களை கூர்ந்து கவனி. அதன் ஆழத்தை உணர்ந்து பார். தவறு என்று நினைத்தால் அதை அங்கேயே திருத்து. உனக்கான மாற்றம் உனக்குள்ளேயே நிகழும். குழந்தையே, ஒருவரை நீ சூழ்ச்சியில் வீழ்த்தினாய் என்றால் நினைவில் வைத்துக்கொள், நீயும் சூழ்ச்சியால் வீழ்த்தப்படுவாய். எதுவாயினும் அலட்சியம் காட்டாதே. நாளை அதுவே மிகப்பெரிய துயரமாக மாற வாய்ப்பிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, கடந்த காலத்தை உன்னால் மாற்றவோ அழிக்கவோ திருத்தவோ முடியாது என்பதை நன்றாக புரிந்து கொள். நடந்தவை அனைத்தையும் ஏற்கத்தான் வேண்டும். ஆனால் உன்னுடைய எதிர்காலத்தை உன்னால் மாற்ற முடியும். நான் தனியாக போராடிக் கொண்டிருக்கின்றேன், வெற்றி கிடைக்குமோ கிடைக்காதோ என்றெல்லாம் நினைக்காதே. நீ தனியாக போராடுவதே வெற்றிதான். நன்மையோ தீமையோ பிறரால் வருவது கிடையாது. அவரவர் செய்யும் பாவ புண்ணியங்களில்தான் நன்மை வருகின்றது. அதாவது இன்று நீ செய்யும் செயல்தான் நாளை உனக்கு வரவிருக்கும் நல்வினை தீவினை. எவர் என்ன கூறினாலும் சரி, எந்த நிலை வந்தாலும் சரி, தன்னிலை மாறாமல் இருப்பாயின் அதுவே உயர்நிலை அடையும் மார்க்கமாகும். நம்பிக்கையோடு இரு. இனி உன் வாழ்வில் எல்லாமே நல்ல.